இன்றைய ஸ்பெஷல் முள்ளங்கி வறுவல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 100 மில்லி கடலெண்ணெய் எடுத்துக்குவோம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். நல்லா பொரிஞ்ச பிறகு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை போட்ட பிறகு இங்கிட்ட அங்கிட்ட ரெண்டு வதக்கு வதக்கிட்டு 4 பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆன பிறகு 1.5 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்குவோம். நம்ம யூஸ் பண்ணுறது 1 கிலோ முள்ளங்கி. அதுக்கு தகுந்தாப்புல உள்ள மசாலா தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ முள்ளங்கி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மசாலாவை மாற்றிக்கிங்க. தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதங்குற அளவுக்கு தக்காளி நல்லா நெய்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம 1 கிலோ முள்ளங்கியை கட் பண்ணி வச்சதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டுக்குவோம். போட்டு விட்டு லைட்டாக பரட்டி விட்டுக்குவோம். முள்ளங்கி போட்டுல முள்ளங்கி அங்கிட்டு இங்கிட்டுமா நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டு தேவையான மசாலாவை இப்போ போட்டுக்குவோம். 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டு நல்லா பதறி விட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணியை ஊற்றி விட்டு நல்லா வேகட்டும். உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் உரப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உரப்பை கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா மசாலா போட்டு வர இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டு முள்ளங்கி முக்கால் வேக்காடு வந்த பிறகு நம்ம 4 பல்லு தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் பூண்டு, அதை இப்போ போட்டுக்கிறணும். சிறிதளவு இஞ்சியும் போட்டுக்கிறணும். கலந்து போட்டிங்கன்னா போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு மூடி வச்சிடணும். அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி நல்லா வற்றி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ திறந்து கிண்டினா தான் அடி பிடிக்காமல் இருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தீங்களா, கிண்டி விட்டிங்கன்னா தண்ணி இந்த மாதிரி தெரியும் பாருங்கள். அந்த அப்படியே தண்ணி ஃபுல்லாக முள்ளங்கி கக்கும். தண்ணி வெளியே எல்லாம் வற்றின பிறகு தான் முள்ளங்கி ஃபுல்லாக 100% வெந்திருக்கும். அதுக்கடையில் இறக்கிடக்கூடாது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். முள்ளங்கி வெந்ததுக்கு முள்ளங்கி கலர் சேஞ்ச் ஆகும். நைஸாக எடுத்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நசுக்குனீங்கன்னா டப்புன்னு நசுங்கும். அதுதான் முள்ளங்கி வெந்ததுக்கு பக்குவம். நல்லா கிண்டி விட்டு ஃபுல்லாக வெந்துருச்சு பாருங்கள் முள்ளங்கி. வெந்தருக்கு கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி ஒரு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு இறக்கிற வேண்டியதான். முள்ளங்கி வறுவல் ரெடியாச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சும்முலே முள்ளங்கி சும்முலே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.